கடகராசி நேயர்களே, இந்த ஐப்பசி மாத பலன் நவம்பரில் பாதி டிசம்பரில் பாதி வர இந்த காலத்தில் பிறந்தவங்க இந்த சூரியன் உள்ளே வரும்பொழுது என்ன செய்யுது? ஆத்மகாரகன் சூரியன், உன்னுடைய ஆன்மா என்ன செய்யுதுன்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. சூரியன் பெயர்ச்சி என்ன செய்யுதுன்னா உங்களுடைய ஆன்மாவை தூண்டி விட்டு என்ன செய்யுதுன்னு தான். அதை குருவும் பார்த்துருக்கு. ரெண்டு ராஜகிரகங்கள் இருக்கு. இந்த ரெண்டு ராஜகிரகங்களில் ரெண்டு ராஜகிரகங்களுக்குள்ள உள் உறுப்புகள் உங்கள் உடம்புல இருக்கு. அப்படிப்பட்ட உள் உறுப்புகள் யாரு? குருன்றது உங்களுடைய அப்பா, இந்த சூரியன் என்பது உங்க தாத்தா. பாருங்க, ராஜகிரகங்கள். சில பேருக்கு வெறும் அந்த சூரியனும் அந்த குருவும் சேர்ந்துருக்கும். அவங்க என்னென்ன கோவிலெல்லாம் கட்டி கும்பாபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. சின்ன வயசுல கோயிலெல்லாம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. சொத்து சுகம் எல்லாமே இருக்கும். இவனா உழைச்சி கொண்டு வந்ததாக இருக்கும். அப்படியே இவனுக்கு வந்து கடன் வந்திருக்கும். அந்த கடனத்தை சரி பண்ணுறதுக்காக நான் ஒரு 10 கோடி இருக்குன்னாக்க ஒரு 2-3 கோடி கடன் வாங்குவான், 5 கோடி கடன் வாங்குவான். ஆனால் அந்த 5 கோடி கொடுக்கறதுக்கு அங்கே 15 கோடி இருக்கும். இது மாதிரி எல்லாம் கோவில் குளங்கள் கட்டுறதுக்கு இந்த சூரியனும் அந்த குருவும் தான் செய்கிறாரு. அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கா பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தாராளமாக அது செய்யலாம். அப்படி இருந்து உங்களுக்கு செய்ய முடியலன்னா உங்கள் date of birth, time of birth, place of birth கொடுத்து நீங்கள் கேட்டால் உங்களுடைய கால கணக்கை எடுத்து உங்களுக்கு சொல்லுவதற்கு 2 நாள் நான் எடுத்துக்கிறேன். துல்லியமாக இதுதான் நடக்கும், இப்படி தான் நடக்கும், இந்த இடத்துல தான் நடக்கும், இதுதான் பண்ண போகிறேன்றது நான் சொல்கிறதை விட உங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வைப்பேன். இப்படி ஒரு 2 ஜாதகம், உங்கள் அப்பா அம்மா ஜாதகமோ இல்லை உங்களோட பிள்ளைங்க ஜாதகமோ இல்லை உங்கள் கணவன் மனைவி ஜாதகத்தோ, 2 ஜாதகத்தை நீங்கள் கொடுக்கும்போது ஒப்பிட்டு பார்த்து அடுத்த ஜாதகத்தை நீங்களே பார்க்குற அளவுக்கு உங்களை ப்ரிப்பேர் பண்ணிவிடுவேன். ஏன்னு கேட்டால் இந்த கடகராசி நேயர்களுக்கு அற்புதமான விஷயம் என்னென்னா, ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த சம்பவம் எப்படி நடக்குது, ஏன் நடக்குது, இந்த பிரபஞ்சத்தில் எப்படி நடக்குது, என்ன கேட்காத அது எப்படி நடக்கும்ன்ற அளவுக்கெல்லாம் அறிவின் ஆற்றல் மிக்க அந்த கடகராசி நேயர்கள் மிக அற்புதமானவர்கள். 2 கூடையவன் 5க்கு போகிறான், குரு அங்கே வந்துடுது, சிரசில் வந்துட்டு செய்யுது. அப்போது எல்லாமே நல்லா இருக்கு. இந்த நல்லா இருக்கிற விஷயத்தை யார் செய்ய போகிறா? உன் ஜாதகம்தான் செய்ய போகுது. அந்த ஜாதகத்தில் உள்ள பாகை தான் செய்ய போகுது. எத்தனையாம் தேதி, ஒரு 10ஆம் தேதி பிறக்கிறன்னா அதே சூரியனுக்கு எங்கேயே இருக்கலாம். ஆனால் 10ஆம் தேதி மேசராசியில உச்சம். அந்த இடம் உன்னுடைய லக்னத்துக்கு எந்த இடமோ அந்த உச்சத்துக்குடைய பலனை அது கொடுக்குதா இல்லை கெடுக்குதா? அப்ப சூரியன் உச்சம்னு நீ சொல்லிடுவீங்க. அந்த உச்சம் வந்து எப்படியெல்லாம் வரும்னா அங்கே நின்னாம உச்சம்னு கிடையாது. வேற எந்த ராசியில கூட 10 டிகிரியில் அது வந்து இருக்கலாம். அதுக்கு அந்த உச்சத்தை போய் அது தொடும். உங்களுடைய சூரியனோ மற்ற கிரகங்களோ அந்த இடத்துக்கு போகும்போது அந்த காரியத்தை செய்யும். செய்வதை நீங்கள் அடையிறீங்களா, அனுபவிக்கிறீங்களா? இதுதான். நான் அனுபவிப்பேனா அனுபவிக்க மாட்டேனான்ற கேள்வியெல்லாம் யாருக்கு வரும்? இந்த கடகராசி நேயர்களுக்கு தான் வரும். ஏன்னு கேட்டால் இந்த நாட்டை ஆளக்கூடிய அற்புதமான மனிதர்கள் அவங்க தான். பூர்வீக சொத்தெல்லாம் ஆளக்கூடியவங்க, பூர்வீக எண்ணங்களை உள்ளவங்க, எல்லாருக்கும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள அறியாதையே என்ன செய்யறேன்னு அந்த காலம் அவரை மதிக்கும், அவங்க அந்த காலத்தை மதிப்பாங்க. ஆனால் இயற்கையில் பின்னி பிணைஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பு நேயர்களே, இன்று அற்புதமான நாள் இந்த ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதத்தில் நீங்கள் வந்து இந்த பரிகாரம் பண்ணுங்க, கோவிலை சுற்றுங்க, அதெல்லாம் கிடையாது. உங்கள் உள்ளே இருக்கின்ற உங்கள் மனதுக்குள்ளே இருக்க ஆன்மாவை சுத்தி செய்யுங்கள். ஏன்னு கேட்டால் அந்த உயிரோட்டம் சரியாக இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துங்க. அது செக் பண்ணுறதுக்கு தான் உங்கள் date of birth, time of birth, place of birth கேட்குறமே தவிர, அது உங்களுடைய ஆத்மா இதுதாங்க, இப்படி தாங்க நடக்கும், இத்தனை தேதி இத்தனை மணிக்கு இந்த இடத்துல இப்படி நடக்குன்றதை நான் வரைஞ்சி காட்டிடுறேன், உங்களுக்கு சுட்டி காட்டிடுறேன், போட்டு பாருங்க, அதான் நடக்கும். நான் போட்டாலும் கணக்கு தான், நீங்கள் போட்டாலும் கணக்கு. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் ஈக்குவலாக தான் தருது. ஆனால் அனுபவிக்க கற்றுக்கணும். நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா என்னோட பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் தான் உங்கள்கிட்ட பேச முடியும். அந்த பூர்வ புண்ணியத்தை நிரூபித்து காட்டுறது உங்கள் பூர்வ புண்ணியம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு அந்த கொடுப்பனை இருந்தால் தான் நீங்கள் எங்கிட்ட வந்து அந்த முறையிட முடியும், நான் அதோட விளக்கம் சொல்ல முடியும். வந்து பேசுகிற வரையும் பேசிடுவாங்க. அதுக்கு பிறகு அவங்களோட திகைப்பு உண்டாக்கி மறுபடி பார்க்கலான்னு சொல்லிட்டு விலகிட்டாங்கன்னா திருப்பி வரவே மாட்டாங்க, வரவும் முடியாது, வரக்கூடாது. காரணம்னா அவங்க கர்ம வினை பயன். இதுதான் உங்களுடைய பிறப்புக்கு உங்கள் தாத்தா என்ன புண்ணியம் செஞ்சு வச்சிருந்தார், உங்களுடைய பிறப்புக்கு உங்க அப்பா என்ன தவம் பண்ணி வச்சிருக்கார், அவருடைய தன்மையும் உங்க தாத்தாவுடைய தன்மையும் உங்களுக்கு பேர பிள்ளைங்களா வந்து நிற்கும், உங்களுடைய மகன் மகளா வந்து நிற்கும். அப்ப வரக்கூடியவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஐயா நல்லா படிச்சா ஒரு ஜாதகம் பார்க்குறோம், அவங்க சொல்றாங்க, ஐயா நான் வந்து என் பையன் MBBS டாக்டர்லாம் முடிச்சுட்டான், நல்லதுமா, பயன்படுறானான்னு கேட்டேன். இல்லைங்கய்யா. ஏன்னு கேட்டால் புத்தி நிதானம் கெட்டு நிற்கிறான். அங்கே நிதானம் கெடுவதற்கு எந்த கிரகம்? அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், 23 வயசு, நான் 25 வயசுக்கிட்ட வருதுங்க, நான் வந்து கல்யாணம் பண்ணணும் முயற்சி பண்ணுறேன், அவன் படித்த படிப்புக்கே மரியாதை கொடுக்கலன்னு அவங்க சொல்கிறாங்க. யார் மரியாதை கொடுக்கல? அவனுக்கு மரியாதை கொடுக்கல. அதை அடைகிற நேரத்தில், பக்குவம் அடைகிற நேரத்தில் அவனை திசை திருப்பி விடுது, நிறுத்தி வைக்குது. யாரு? முன்ஜென்ம கர்மா. அந்த முன்ஜென்ம கர்மாவின் மூலமாக இவன் எங்கிருந்து அந்த கிரகம் ஆட்டி படைக்குதுன்னு அந்த கிரகத்தை நாங்கள் நோக்கிறோம். அதை நோக்கிறத நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், விளக்கம் தரோம். உடல் அங்கத்தில் இந்த இடம் பாதிக்கப்படும், உங்களோட அறிவு இந்தந்த இடத்துக்கு போனால் மரியாதை கிடைக்கும், இந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கு மரியாதை கிடைக்காது.
அரசாங்கம் உனக்கு உதவி செய்யும், இல்லை உனக்கு அரசாங்கம் உதவி செய்யாது. சரியான நேரத்தில் அந்த இடத்துல வந்து பிளாக் பண்ணிவிடும். இந்த செக் போஸ்ட்லாம் வச்சுருக்காங்களா, அங்கெல்லாம் பிளாக் ஆகி நிற்கிதுன்னா காரணம் என்னென்னா, நீங்கள் செஞ்ச காரியெல்லாம் அங்கங்கே செக் போஸ்ட்டில் நிற்கும். அப்படிதான் சுப காரியங்கள்லாம் நடக்கிற இடத்துல அசுப காரியங்கள் நடக்குதுன்னா ஏன் நடக்குது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தில் இருக்கே தவிர பிரபஞ்சத்தில் இயற்கையாக நடக்கிற இந்த கோச்சார பலனில் இல்லை. இந்த கோச்சார பலனையாவது நீங்கள் பயன்படுத்திங்கன்றதுக்கு தான் இந்த ஐப்பசி மாத பலனை உங்களுக்கு சொல்கிறோம். அதுவும் கடகராசி நேயர்களே, நல்ல நுட்பமான மனிதர்கள், ஆன்மா சக்தியை அப்படி பயன்படுத்தக்கூடியவங்க. உங்களோட அறிவானது சுழண்டுக்கிட்டே இருக்கும். சந்திரனோட வீடு, அந்த இடத்துல குரு உச்சம், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உச்சன்னா ஒரு காரியத்தை நின்று ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன் அர்த்தம். உச்சன்னா இல்லை, ஹை பவர் உள்ளவன். ஏன் செய்யல, ஏன் நடக்கலை, ஏன் தடை வருது, எப்படி ஒரு கூட்டமே அவங்கள பின்னாடி போகுது, எப்படி ஒரு கூட்டம் கூட இல்லாத வீட்டில் உறவுக்காரங்க கூட குட்டை சேர்க்காத வெளியே தள்ளி விடுறாங்க? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவரவர்கள் வாங்கி வந்த பலன். அந்த பலனை தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு இந்த ஐப்பசி மாதம் மிக தெளிவாக இருக்குது உங்களுக்கு. நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு அதற்கான விளக்கம் தருகிறேன் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
கடகராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமா பார்த்துட்டு இருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ராசியாதிபதி சந்திரன் இந்த மாதத்துல வந்து எந்த நிலையில வராருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது 310 டிகிரியில இன்னைக்கு வந்து சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல கும்ப ராசியில ராகுவுடைய சாரம் வாங்கி இந்த மாதம் பிறந்திருக்கிறார். இப்படி பிறக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் சாதகமா இல்ல பாதகமா அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த மாசம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படி பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல கும்ப ராசியில கடக லக்னத்துல, அது போக வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ராகுவுடைய திசையில 310 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதாவது உங்க வீட்டுக்கு ரெண்டாவது அதிபதி இன்னைக்கு யாருன்னா சூரிய பகவான், தனக்காரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவான், நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு இந்த மாசத்துல 4ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்திருக்கிறாரு. ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சு உட்கார்ந்திருக்கிறார். அப்போ உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதி 4ஆம் இடத்துல போய் ஒரு நீச்சம் அடைஞ்சதுனால 16 தேதி வரைக்குமே நிச்சயமா உங்களுக்கு கொஞ்சம் அதாவதுன்றது அந்த சூரியனுடைய ஒரு நட்புன்றது உங்களுக்கு இல்லாமையே போயிடுச்சு. ஏன்னா உங்களுக்கு 4ஆம் இடம் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா என்ன இடம்னா சுகஸ்தானம். அப்ப தனஸ்தானத்துக்கு அதிபதி சுகஸ்தானத்துல போய் உட்காரும் போது, ஏன்னா இன்னைக்கு வந்து 16 தேதி வரைக்குமே பாருங்க, அதாவதுன்றது சூரியன் போய் நீச்சம் அடைஞ்சிட்டார்.
வேலை செய்ய மாட்டார். எந்த கிரகமும் சூரிய, அதாவது ஒரு கிரகம் போய் நீச்சம் அடையும் போது அந்த கிரகம் வேலை செய்யாது. அப்ப சூரியனுடைய உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த பலம் வேணும். ஏன்னா இந்த மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். அப்ப இந்த மாதத்துல உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கணும், வளர்ச்சி நல்லா இருக்கணும், வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும், நம்ம ஓரளவுக்கு நினைச்ச காரியங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த சூரிய பகவான் உங்களுக்கு 17ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாருன்னா கரெக்டான்றது வந்து துலா ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு போயிடுறாரு. அப்படி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா உங்களுக்கு இந்த 16 தேதி வரைக்கும் என்னென்ன தடை கொடுத்தாரோ அது அப்படியே உங்களுக்கு வந்து ரெட்டிப்பா உங்களுக்கு வந்து அடுத்த 15 நாள் கொடுத்துட்றாரு. சரிங்களா? இப்ப நம்ம தடைப்படுத்துறது அதுக்கு பின்னாடி கொடுத்துறாரு. ஏன்னா நீச்சம் அடைஞ்சிருக்கிற காரியம் எல்லாமே பெண்டிங்கில் தான் வைப்பார். இப்போ ஒரு ஆபீசரை பார்க்க போறோம், அந்த ஆபீசரை வந்து நம்ம டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாருன்னா நம்ம வேலை முடிஞ்சு போயிடும். அப்ப இந்த 16 நாள் பாத்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குன்னு சொல்றேன். நம்மளோட ஃபைல் பெண்டிங்கில் இருக்கலாம், ரெண்டாவது டாக்குமெண்ட் பிரச்சனை, பேங்குக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது அலுவலக பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனை, இதெல்லாம் சிலருக்கு வந்து தடையாக தான் இருக்கும். நான் சொல்ற மாதிரி அப்ப 16 தேதிக்கு மேல இது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமா ஒரு 2-3 மாசம் கழிச்சு நடக்கிறத கூட உடனே அடுத்தது ஓரளவுக்கு நடக்கும். அந்த நீச்சத்திலிருந்து அடுத்தது கடத்துக்கு போகும்போது ஓரளவுக்கு டப்புன்னு அந்த வேலை உங்களுக்கு முடியும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலத்துல உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கு அதிபதியும் யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் இப்ப உங்களுக்கு எத்தனாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாருன்னா 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்துல போய் இப்ப உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அதாவதுன்றது வந்து 10 தேதி வரைக்கும் அவர் வந்து விருச்சக ராசியில இயல்பு நிலையில தான் இருப்பார். அதாவது நார்மலா இருப்பார். 10 தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து உங்களுக்கு 23 தேதி வரைக்கும், அப்ப அந்த 13 நாள் விருச்சக ராசியில வக்கரமாகிறார். அப்ப 23ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியிலிருந்து துலா ராசிக்கு வர்றாரு. வந்து இதுல ஒரு 7 நாள் துலா ராசியில வக்கரமாகிறார். இதுல வந்து என்னன்னா புதன் பகவான் 10ஆம் தேதி வரைக்கும் விருச்சக ராசியில இயல்பு நிலையில் இருக்கிறார். 10ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் விருச்சக ராசியில வக்கரம் அடைகிறார். 23ஆம் தேதி அன்னைக்கு துலா ராசிக்கு வந்து 23ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் துலா ராசியில் வக்கரமா இருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல பார்த்தா கல்வியில உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றம் கிடைக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் உட்கார்ந்து இருக்கிறது 5ஆம் இடம். 5ஆம் இடம்ன்றது வந்து புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானம் மட்டும் இல்ல, பூர்வ புண்ணியஸ்தானம் கூட. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்னன்னா இந்த மாதிரி டைம்ல எல்லாம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு எடுத்துக்கிறது நீங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது எப்பயுமே ஒரு விஷயம் என்னன்னா தன்னுடைய குலதெய்வத்துக்கு மிஞ்சின கடவுளை தான் எல்லாமே. ரெண்டாவதா போக வேண்டிய இடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ராசியாதிபதிக்கு பிடிச்ச கடவுள் எது அப்படி பார்த்தா உங்க ராசியாதிபதி சந்திரன், சந்திரனுக்கு பிடிச்ச அந்த அதுக்கு உகந்த ஆலயம் பார்த்தா அதாவது வந்து கீழ் திருப்பதி.
சரிங்களா? அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இப்ப கடகராசிக்காரங்களுக்கு இப்ப மேக்சிமம் என்ன அப்படின்னா, இப்ப சரியில்லைன்னு சொல்றது ரெண்டே விஷயம் மட்டும்தான். அத முதல் விஷயம் என்ன பண்ணு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடம் தனக்காரகன் போய் சூரியன் போய் நீ துலா ராசியில நீச்சம் அடைஞ்சிருக்கிறது ஒரு 16 நாள் கொஞ்சம் தடைப்படுத்துவான். ஒன்னாச்சுங்களா? ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப உங்களுக்கு அதாவதுன்றது வந்து சனி பகவான் வக்கரத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் 28 வரைக்கும் கொஞ்சம் தொழில் ரீதியான குழப்பங்களை கொடுக்குறான். வர வேண்டிய பைசா தாமதமாகும். ஏன்னா சனி பகவான் யாரு? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி. நம்ம செய்யற கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னு சனிதான். நம்ம பூர்வ புண்ணியத்துல எந்த பாவங்கள் பண்ணியிருந்தாலும் அதுக்கு தகுந்த கர்மாக்கள் கஷ்டங்கள் கொடுக்கறது யாருன்னா சனிதான். அப்படி பார்த்தா உங்களுக்கு புதன் பகவான் வந்து, அதாவது சாரி சூரிய பகவான் வந்து 16ஆம் தேதி வரைக்கும், 16 தேதி வரைக்கும் கொஞ்சம் சிரமம் கொடுப்பான். சனி பகவான் 28 தேதி வரைக்கும் கொஞ்சம் தடை கொடுப்பான். இந்த ரெண்டு தான் உங்களுக்கு சரியில்லையே தவிர இதை தவிர்த்து மற்றது எல்லாமே உங்களுக்கு சாதகமான விஷயமா தான். ஏன்னா குரு வந்து இப்ப உங்க வீட்டுலதான் வந்து அதிசாரம் வாங்கி உக்காந்துருக்கிறார். அப்படி உக்காந்த காலம் நிச்சயமா உங்களுக்கு குரு வந்து உங்க வீட்டுல உட்காந்துருக்கிறதுனால 11 தேதி வரைக்கும் குரு வந்து இயல்பு நிலையில அவர் நார்மலா தான் இருப்பாரு. அது வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம், நல்லது. அதுக்கப்புறம் வந்து 11ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா 30 தேதி வரைக்கும் அவர் வந்து கடக ராசியில உங்க ராசியிலே அவர் வந்து வக்கரம் அடைஞ்சு உட்காந்துருவாரு. சரிங்களா? அதுல ஒரு 20 நாள் ஆக மொத்தம் இந்த 30 நாளுமே குரு உங்க வீட்டுலதான் இருப்பார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். பார்க்கிற வீட்டுக்கு பலன் கொடுப்பார், ஆனா குரு மட்டும்தான் இருக்கிற வீட்டுக்கும் சேர்த்து பலன் கொடுப்பார். சரிங்களா? அதனால கடகராசிக்காரங்களுக்கு குரு உங்க ராசியில உக்காந்தது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம். குரு வந்து யாருன்னா புத்திரக்காரகன் கொடுக்கிறவர் குரு தான். அப்ப புத்திர பாக்கியங்கள் தடைப்படுத்தி, அதாவது புத்திர பாக்கிய தடைகள் விலகும், புத்திர செல்வங்கள் பெருகும். சரிங்களா? இது போக அதாவதுன்றது குரு பார்வைப்படும் போது நம்ம அரசியலையோ சினிமா துறையிலையோ விளையாட்டு துறையிலையோ அல்லது யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்யறவங்களுக்கோ, யூனிஃபார்ம் தொட்டுனா என்ன, காவல்துறை, மிலிட்ரி, கப்பல் படை, டாக்டர், அதாவது இந்த மாதிரி மருத்துவத்துறை, இது போல ஒரு யூனிஃபார்ம் தொட்டு நம்ம வேலை செய்யறவங்களுக்கு, வக்கீல், இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இப்போ சூப்பரா இருக்கும். உங்க ராசியில குரு பகவான் உக்காந்த காலம் இந்த 30 நாளுமே உங்களுக்கு ஒரு வளர்ச்சி தான். 10 நாள் வந்து இயல்பு நிலையில் இருக்கிறாரு, 20 நாள் வக்கரம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு. இது ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம் தான். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா அடுத்தபடி பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு வந்து இப்போ உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல வந்து பார்க்கும்போது சுக்கிர பகவான், ஏன்னா உங்களோட ராசிக்கு அதிபதின்றது அதாவதுன்றது 4ஆம் இடத்துக்கு அதிபதி, 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி. அப்போ வந்து அந்த சுக்கிரன் வந்து 3ல போய் நீச்சம் அடைஞ்சிட்டார்.
அப்ப சுக்கிரன் போய் 3ல நீச்சம் அடையும் போது 2ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாரு அப்படின்னா 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு போறாரு. துளாராசிக்கு தன் சொந்த வீட்டுக்கு போறாரு. அப்படி சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய சுக்கிர பகவான் யாருக்கு முதல்ல நல்லது கொடுக்கிறாரு? மனைவிக்கு நல்லது கொடுக்கிறாரு. மாதவிடாய் பிரச்சனை, அடிவயிறு பிரச்சனை, கர்ப்பத்தொந்தர பிரச்சனை, முதுகுத்தண்டு பிரச்சனை, நரம்புக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருந்தா கூட ஓரளவுக்கு சரியாகும். ஏன்னா சுக்கிரன் போய் நீச்சமா இருந்தவர் அடுத்தது வந்து பார்த்தோன்னா ஒரு 24 நாள் தன் சொந்த வீட்டுல போய் ஒரு ஆட்சியை உட்கார்றாரு. குருங்கிற ராசியில உட்கார்றது உங்களுக்கு பலம். சுக்கிரன் போய் தன் சொந்த வீட்டுல உட்கார்றது எங்க? அது குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் போய் 4ஆம் இடம் சுகஸ்தானத்துல உட்கார்றாரு. சுகம் என்ன? ஆரோக்கியம். அதே மாதிரி இடம், மண், மனை, பூமி, இந்த மாதிரி சொத்துக்கு சம்மந்தப்பட்ட இடமும் 4ஆம் இடம் தான். அப்ப இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். அப்ப நான் சொல்ற அந்த 24 நாள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அடுத்தபடி பார்த்தா 26ஆம் தேதி தான் துலா ராசியில உட்காரக்கூடிய சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு போறார். அந்தாண்ட ஒரு 6 நாள் வந்து விருச்சிக ராசியில உட்காந்துருவார். இப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய காலகட்டத்துல அதே மாதிரி செவ்வாய் பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறார். தன் சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறார் ஆட்சியா. அப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி, தொழிலு ஸ்தானத்துக்கு அதிபதி அவர் தன் சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகும். எப்பயுமே புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னா 5ஆம் இடம் தான். 5ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் தன் சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறார். புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே ஆட்சியா உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா என்ன பண்ணுவாரு? புத்திர செல்வங்கள் பெருகும். எனக்கு வந்து ஆண் வாரிசு இருக்குதுங்க, பெண் வாரிசு இல்லைன்னு சொன்னாலும் சரி, பெண் வாரிசு இருக்குதுங்க எனக்கு ஆண் வாரிசு இல்லைன்னு சொன்னாலும் சரி, இல்லை எனக்கு 2 வாரிசுமே இல்லைன்னு சொன்னாலும் சரி, ஒரு விசேஷத்துக்கு நல்லது கெட்டதுக்கு போறாங்க அப்படின்னா எவ்வளவு சொத்து இருக்குதுன்னு கேட்க மாட்டாங்க, எத்தனை குழந்தைங்க இருக்குன்னு தான் கேட்பாங்க. அது நமக்கு ஒரு குறையா படும், அது நமக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிருவோம். அப்படியேப்பட்ட கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியன்றதை ஒரு 1000 காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே இப்போ உங்களுக்கு மாறப்போகுது. குரு உட்கார்ந்த நேரம் உங்களுக்கு புத்திர பாக்கியம் தான் கொடுக்குறாரு. புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் புத்திரஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. சுக்கிர பகவான் தன் சொந்த வீட்டுல ஆட்சியா உட்கார்றாரு. இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும் இந்த மாதிரி பாக்கியம்? இந்த மாசம் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் நிச்சயமா சொல்றேன், ஒரு வரலாறு காணாத ஒரு வளர்ச்சி மாதிரி தான் நான் சொல்லுவேன். இந்த நவம்பர் மாதம் நிச்சயமா உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. நீங்க அனுபவிச்சு பார்த்து என்னன்னு சொல்லுங்க, சரிங்களா? அப்ப இதை தாண்டி பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் 9ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து பாக்கிய சனியா இருக்கிறார். சனி பகவான் வந்து பாக்கிய சனியா இருந்து இப்ப வக்ரத்துல இருக்கிறதுனாலதான் 28 தேதி வரைக்கும் கொஞ்சம் சூதானமா இருக்க சொன்னாங்க, சரிங்களா? அதனால பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலுமே இன்னைக்கு சூரியன் உங்களுக்கு 16 தேதி வரைக்கும் அவர் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. சனி பகவான் 28ஆம் தேதி வரைக்கும் அவர் வக்கரத்தில் இருக்கிறாரு. இந்த 2 காலகட்டம் தவிர மற்றதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த காதல், கல்யாணம், திருமணமும் உங்களுக்கு செட் ஆகும். ரெண்டாவது வந்து சுய தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்ப செய்யலாம். ஏன்னா குரு வந்து உங்க ராசியில உட்காரும் போதே உங்களுக்கு நல்ல பலனோட தான் உட்கார்ந்துருக்கிறார்.
கட்டட வேலை ஆரம்பிக்கிறது, வீட்டு வேலை ஆரம்பிக்கிறது, கிரையம் பண்றது, அதாவது ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, புதுப்பிக்கிறது, ஆல்ட்ரேஷன் பண்றது, அதாவது மொத்தத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இப்ப இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்கா இருக்கிற விஷயம் என்ன? கோல்டு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, நிச்சயமா உங்களுடைய தரம் நிச்சயம் உயரும். கையில காசு இல்லை சாமி, கடன் வாங்கி ஏன் நம்ம வந்து அப்படி பண்ணணும்? நிச்சயமா வாங்கும் பொழுது இந்த குரு உங்களை உட்கார்ந்துருக்கிற நேரம் ஏதோ ஒரு வடிவத்துல உங்களை தூக்கி விடுவார், உங்களை வளர்த்தி விடுவார். என்னால முடியல, கடன் பட்டாவது நான் இதை செஞ்சேன், எனக்கு 4 காசு கிடைச்சது, நான் வாழ்க்கையில முன்னேறி மேல வந்தேன் சொல்லக்கூடிய இடத்துல உங்களை வச்சிருவார். எப்படி பார்த்தாலும் கடகராசிக்காரங்களுக்கு வாழ்ற இடத்துலதான் வந்திருந்தீங்க. ஆனா இதுக்கு மேலதான் நீங்க வாழ போறீங்க. அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
புருஷனுக்கு மதிப்பு, மரியாதை, வணக்கம், வாழ்த்துக்கள். ஒரு மனிதன் பல எண்ணற்ற செயல்பாடுகள் செய்வதற்கு, அவனுடைய வெற்றியை குறிக்கோளாக அடைவதற்கு, குடும்பத்தில் குழப்பம் இல்லாமல் இருப்பதற்கு, எண்ணங்கள் பரிணாமத்தை தொடர்ந்து அவன் பரிசீலிக்கப்படுவதற்கு அவனுடைய ஆராய்ச்சி அறிவும் அவனுடைய பாசமும் கடகத்தினுடைய பாசமும் என்னைக்குமே ஒரு இன்றியமையாத ஒரு முக்கிய குறிக்கோளாக கருதப்படுகின்றது. ஒரு குடும்பத்திற்கு தலைவனாக இருக்கக்கூடியவன் கடகராசிக்காரன், ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடியவன் கடகராசிக்காரன். கடகம் மட்டுமல்ல, விருச்சகம் தெரியும். கடகம் ஆராய்ச்சி, கடகம் கற்பனை திறன், விருச்சகம் போராட்டம், விருச்சகம் போராட்ட ரசம், விருச்சகம் முயற்சிக்குரியது, மீனம் மதிப்புக்குரியது. இது ரெண்டையும் ஜெயிச்சிட்டோம்னா மீனத்துல போய் ஜாலியா இருக்கலாம். அதுதான் இந்த கடகம், விருச்சகம், மீனம். இப்ப புரியுதுங்களா? அந்த ஜலராசினுடைய எலிஜிபிலிட்டி, அந்த ஜலராசினுடைய வைப்ரேஷன். அப்ப ராசிநாதன் உங்களுக்கு ராசிநாதன் சந்திரன். அப்ப சந்திரன் உங்களுடைய வீட்டுக்கு இப்ப யார் வர்றா? அட் பிரசன்ட் கரண்ட்ல குரு வர்றார். குரு இருக்கார் இந்த மாசத்துல அதிசாரத்துல உங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. உங்க வீட்டுல இருக்காரு. முதல்ல உங்க நட்சத்திர குரு வந்திருக்காரு, அவருடைய சொந்த நட்சத்திர காலில் நிற்கிறார். அதுக்கடுத்தது உச்சத்துல இருக்கார். இதை நான் பலமுறை உங்க நேயர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்ப ஒரு மனிதனுக்கு குரு திசையில சந்திர புத்தியோ சந்திர திசையில குரு புத்தியோ நடந்தால் நிச்சயமாக கடக லக்கணமாக இருக்கணும், விருச்சிக லக்கணமாக இருக்கணும், மேச லக்கணமாக இருக்கணும், மீனில அட்லீஸ்ட் மீன தனுசுவாக இருக்கணும். இப்ப மகர லக்கணமா தான் பரவாயில்லை. இப்படி லக்கணமாக இருந்தால் குருவும் சனியும் சமக்கிரகம் தானே. அதனால நிச்சயமாக ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும்.
ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக அஷ்டமத்தினுடைய தாக்கங்கள் குறைகின்றது. அதுக்கடுத்து உங்க தசாபத்தியை பார்த்துக்கோங்க, உங்க ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஜனன பார்த்துக்கிட்டு இந்த மாசத்துல, இந்த நவம்பர் மாசத்துல உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த நவம்பர் மாசத்துல நிச்சயமாக உங்க தசாபத்தியை பார்த்துக்கிட்டு உங்களுடைய லக்கணம் என்ன லக்கணங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தவாறு இறை வழிபாடு, அதுக்கு தகுந்த உங்க தொழில் என்ன தொழில், நீர் சம்பந்தப்பட்ட தொழில், மெடிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், சித்த மருத்துவ சம்பந்தப்பட்ட தொழில், தானியங்கள் சம்பந்தப்பட்ட தொழில், அத்தனை மீன் மார்க்கெட்டா, நண்டு மார்க்கெட்டா, மாடு விவசாயம், ஆடு மாடு, கோழி வராது. கோழியை சேர்க்காதீங்க, கோழி வராது. கடகத்துக்கு கோழி வரக்கூடாது. கோழி அதுக்கு ஆப்போசிட்ல வரும். கடகத்துக்கு ஆப்போசிட் மகரத்துக்கு தான் கோழி வரும். அப்புறம் அவன் சண்டை போடுவான். மகர ராசிக்காரெல்லாம் என்ன நீங்க என்னைய கோழியை என்னைய பட்டு நீங்க கடகத்துல சொல்லின்னு கேட்பாங்க. அதனால ஆடு மாடு தானியங்கள், வைத்தியம், சித்த வைத்தியம், நாடி வைத்தியம், ஹோமியோபதி, எல்லா வெளிநாட்டுக்கும் சரி, எல்லா வெளிநாட்டுக்குரியவர், ஆராய்ச்சிக்குரிய கற்பனை திறன், கற்பனை திறன், அத்தனை கற்பனையும் சொந்தக்காரர் கடகராசி. அத்தனை கற்பனைக்கும் உள்ளது கடகராசி தான். அது மட்டும் இல்லை, சீரு சீர்னு என்ன சீருது, நீர் சீருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சீரும். ஏன்னா கடகத்துல யார் இருக்கான்னு பாருங்க. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். ஆயில்யம் யாரு? அசுரர்களுக்குரியவர் இல்லையா? அந்த எம்பெருமானுடைய பாம்புல தானே படுத்திருக்கார் மகாவிஷ்ணு, ஆதிசேஷன் தானே. அப்ப ஆயில்யத்துக்கு அதனால கண்டிப்பாக எத்தனை சீரு சீர்னாலும் கண்ட்ரோல் தன்மை வேணும். 100க்கு 90% பாருங்க, கடகராசி, விருச்சிக ராசி, மீன ராசி நான் கண்ட்ரோல்ல தான் இருப்பாங்க. நான் கண்ட்ரோல்ல இருக்கும்போது என்னென்ன இருக்கும், எல்லாமே அங்கே போய் சேரும். எங்கெங்கே கெடுதல் இருக்குதோ அங்கே போய் சேரும். இது எழுதி வச்சுக்கோங்க. இல்லைன்னா என்கிட்ட ஏன் தப்பா சொன்னு என்னை கேளுங்க, என்னை கூப்பிடுங்க. 100% கரெக்டா இல்லையான்னு பாருங்க. இதுவரையும் ஐயா அப்படித்தான் சொல்லியிருக்காங்க, ஐயாவும் சொல்லியிருக்கிறார். கடகம் என்னைக்குமே கச்சிதமா இருக்காது, கரெக்டா பேசாது. ஏன்? மனசுக்கு உரிய இடம், மனோகரன் இருக்கக்கூடிய இடம், மனோகரனுடைய ஆட்சி. அப்ப என்ன ஆகும், இங்கேயும் எங்கேயும் அலைப்பாயக்கூடிய இடம் அது. அதனால கண்டிப்பாக கடகராசிக்கு உங்களுக்கு சம்பந்தப்பட்ட தொழில்களை நல்லா பண்ணிக்கோங்க. அந்த ஜலத்துக்கு வேண்டிய தொழில் நல்லா பண்ணுங்க. அதற்கடுத்து குடும்பத்தை கவனமா பார்த்துக்கோங்க. அதுல எந்த குழந்தைகள், குடும்பங்கள் எல்லாத்தையும் நல்லா கவனம் பார்த்துக்கோங்க. உங்களுக்குரிய தொழிலை பார்த்துக்கோங்க. நிச்சயமாக உங்கள் ராசியில குரு இருக்கிறதுனால உங்க செவரை வச்சு சித்திரம், உங்க வீட்டுல குரு நல்லா பண்ணாதான் அடுத்த வீட்டை பார்ப்பார். செங்கல் நல்லா இருந்தா தான் வீடு செதுக்கி இருக்க முடியும், சுவர் இருந்தா தான் சித்திரம் எழுத முடியும். அப்ப குரு கடகத்துல உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு ஒரு நல்ல உங்க தசாபுத்திக்கு ஏற்ப ஒரு நன்மையை கொடுப்பார், தசாபுத்திக்கு ஏற்ப தீமையை கொடுப்பார், தசாபுத்திக்கு ஏற்ப நிச்சயமாக எதிர்காலத்தை சிறப்படைய செய்யக்கூடியவர் கடகத்திற்கு. ரெண்டுக்குரிய சூரியன் நீச்சம் எத்தனை நாளைக்கு? கொஞ்ச நாளைக்கு, கொஞ்ச நாளைக்கு தானே. ஐப்பசி முடியும் தொட்டிங்க தானே. அப்போ ஐப்பசி முடிஞ்சுன்னா நவம்பர் 15 தேதி, நவம்பர் 15 16க்கு அடுத்து அவர் இங்கே துலாமுக்கு இங்கே வந்துடுறாரு, அவருடைய கார்த்திகை வீட்டுக்கு வந்துடுறாரு. ஐப்பசி கார்த்திகை மாசத்துக்கு வந்துடுறாரு. அப்ப கார்த்திகை மாசம் போது அப்ப ரெண்டு குறி உங்களுக்கு 15 நாள் கஷ்டம் இருந்தாலும் ஒரு 15 நாள் உச்சத்தை கொடுக்கக்கூடிய அளவு உங்களுக்கு இருக்கும். 15 நாள் உச்சத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, நன்மையை கொடுக்கக்கூடிய வேகங்கள் எல்லாமே உண்டு. கண்டிப்பாக வடக்கு முகம் உள்ள அம்பாள் வழிபாடு, வடக்கு முகம் அது என் அன்னை மகாசக்தி காளிகாம்பாலா இருந்தாலும் சரி, அதாவது உக்கரம் வெக்காளியம்மா இருந்தாலும் சரி, காளிகாம்பாலா இருந்தாலும் சரி, பார்த்தீங்களா, கோலவிழி அம்மனா இருந்தாலும் சரி, கோலவிழி அம்மனை கொடுத்து வச்சிருக்கணும் பார்க்கறது. அப்படிப்பட்ட அம்மன் வழிபாடு பேசும் தெய்வமா இருப்பாங்க. வணக்கத்துக்குரிய எம்.எஸ். சுவாமிநாதனுக்கு அருள் கொடுத்தது கோலவிழி அம்மன். ஏன் அங்கே போறீங்க? இப்ப மதிப்புக்குரிய இளையராஜான்னு ஒரு இசை சக்கரவர்த்திக்கு அருள் கொடுத்ததும் கோலவிழி அம்மன். அதை விட டிடிகே கிருஷ்ணமாச்சாரின்னு சொல்லி பெரிய காங்கிரஸ் காலத்துல அருள் பெரும் தலைவர், சான்றோர்களுக்கு முன்னணி தொழில் அதிபதி டிடிகே கிருஷ்ணமாச்சாரி. ஒரு குண்டூசிலிருந்து கப்பல் வரையும் பிளைட் வரையும் செய்யாத தொழில் கிடையாது. அவருக்கு அருள் கொடுத்தது கோலவிழி அம்மன். அப்பெல்லாம் ஒண்ணுமே இருக்காது, சுவாமி மட்டும்தான் இருப்பாங்க, அம்பாள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அம்பாளை ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, வெற்றி உங்களுக்கு தான்.